THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல்.
அறிவோடு நாளும் வாழ்வோமே, அனுதினமும் குறளை படிப்போமே, அனுதினமும் குறளை படிப்போமே, திருக்குறள் வழியில் நடப்போமே. வாராயோ தோழி வாராயோ, திருக்குறள் மாநாடு காண வாராயோ. ஒரு அற்புதமான திருக்குறள் மாநாட்டில் இவ்வளவு பெரிய அறிஞர்கள் இருக்கிற சபையில், அதிலும் குறிப்பாக ஐயா பலத்தூர் புவியரசு போன்ற பொருளாதாரர்கள் இருக்கின்ற சபையில், கவிஞர் கவிஞர்கள் போன்ற கலைஞர்கள் இருக்கின்ற சபையில் ஒரு சாதாரண 1 ரூபாய் விசில் சண்முகத்துக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததென்றால் உள்ளபடியே பெருமைப்படுகின்றேன். என் அருமை தோழர்களே, நகைச்சுவை தென்றல் என்று அறிமுகப்படுத்தியதால் ஒரே ஒரு நகைச்சுவை அரசியல்வாதி திருக்குறள் தெரிஞ்சோ தெரியாமலே எங்க ஐயா புலவர் ஆறுமுகம் நடத்துற விழாவுக்கு திருவள்ளுவர் ஒரு அரசியல்வாதி கூட்டிட்டு வந்துட்டேன். வந்தவர் சும்மா இல்லாம, ஐயா நானும் பேசலாமான்னு கேட்டார். ஐயா நீங்கெல்லாம் என்னது இல்ல நான் பேசணும்னு அடம் பிடிச்சார். சரி கொடுத்துட்டு மைக்கை. என் அருமை மாணவ கண்மணிகளே, நீங்கள் எல்லோரும் திருக்குறளை படிக்க வேண்டும். திருக்குறளில் சொல்லாத கருத்துக்களே இல்லை. எனவே நீங்கள் திருக்குறளை அன்றாட மனப்பாடம் செய்ய வேண்டும். அப்படி திருக்குறளை நாங்கள் அன்றாட மனப்பாடம் செய்தால் ஒரு நாளைக்கு ஒரு குறள் மனப்பாடம் ஆகும். அப்படி திருக்குறளை ஒரு நாளைக்கு ஒரு குறள் மனப்பாடம் செய்தால் வாரத்திற்கு 7 குறளை மனப்பாடம் செய்யலாம். அப்படி வாரத்திற்கு 7 குறளை மனப்பாடம் செய்தால் மாதத்திற்கு 30 குறளை மனப்பாடம் செய்யலாம். அப்படி நீங்கள் மாதத்திற்கு 30 குறளை மனப்பாடம் செய்தால் வருடத்திற்கு 365 குறளை மனப்பாடம் செய்யலாம். இப்பொழுது நீங்கள் அனைவரும் நாள் கணக்கில், வார கணக்கில், மாத கணக்கில், வருட கணக்கில் திருக்குறளை மனப்பாடம் செய்து கொண்டே வந்தால் உங்கள் வாழ்நாளில் பல லட்சக்கணக்கான குறளை மனப்பாடம் செய்யலாம் என்றார். என் வாழ்க்கையை வெறுத்துட்டேன். அடப்பாவி மனுஷா, திருக்குறள் இருக்கிறதே 1330 தான், இது கூட தெரியாது, உன்ன போய் மேடை கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாது சும்மா இல்லாம என் அருமை மாணவ செல்வங்களே, நீங்கள் ஒருபோதும் ஒருபோதும் எங்கள் அரசியலுக்கு வரவே கூடாது. நீங்கள் ஒருபோதும் எங்கள் அரசியலுக்கு வரவே கூடாது. ஏன் தெரியுமா? நாங்கள் எப்போதாவது உங்கள் படிப்பில் ஈடுபட்டது தான் கேட்டார். அந்த மாதிரி என்னை பொறுத்தவரையில் திருக்குறள் நெறி வழி நடந்தால் எல்லா நாட்களும் நம் வாழ்வில் இந்த நாடு. என் வாழ்வில் இருந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். பணப்பாக்கம் சிஆர்சி மையம் ஆசிரியர் மையத்துக்கு போயிருந்தேன். ஒரு 30 நிமிடம் கிளாஸ் எடுக்க சொன்னாங்க. நான் அருமையா கிளாஸ் எடுத்தேன். ஆசிரியர் மத்தியில் ஒரு குறள் கேட்டேன். கா என்ற எழுத்தில் தொடங்கி கா என்ற எழுத்தில் முடியும் திருக்குறள் எதுவும் கேட்டேன். எல்லாருமே சொல்லிட்டாங்க. நீங்களும் சொல்லாமே. முதல் எழுத்து கா, கடைசி எழுத்து கா. ஐயா சொல்லுங்க.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறளின் சிறப்பு என்ன தெரியுமா? ஒரு சீரில் கூட கால் எழுத்து கிடையாது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறளை நான் சொல்லும் போது என் அருமை பட்டிமன்ற பேச்சாளர் பணப்பாக்க குமரவேல் என்று சொன்னார், ஐயா இந்த திருக்குறள வள்ளுவர் இன்னொரு செய்தி சொல்லி இருக்கிறார். கால் இல்லாதவன் கூட, கால் இல்லாதவன் கூட இந்த உலகத்தில் நின்று நிலைத்து வாழ முடியும் சொல்லாம சொல்லியிருக்காரு சொன்னார். திருக்குறளில் இப்படிப்பட்ட ஒளிவு மறைவு செய்திகளை நாம் உலகம் முழுவதும் பறக்க வேண்டும். இன்னொரு செய்தி, தமிழுக்குரிய சிறப்பு எழுத்துக்கள் யா, லா, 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 இந்த நான்கு உச்சரிப்புகள் ஒரே குரல்ல வரணும். யா, லா, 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 இந்த நான்கு உச்சரிப்புகளும் வரக்கூடிய ஒரு குறள் எதுன்னு கேட்டேன். சொல்லணும். நாமெல்லாம் செல்வத்தை பெற்றவர்கள். என்ன செல்வம்? அருமையா சொன்னீங்க. சொல்லுங்க அந்த குறளை. இல்ல, இன்னொரு செல்வம் இருக்கு.
செவிக்க உணவில்லாத பொழுது.
அந்த குறள் நானே சொல்கிறேன். ஏனென்றால் நாமெல்லாம் செல்வத்தை பெற்றவர்கள், மக்கள் செல்வத்தை பெற்றவர்கள். குறள் என்பது யாழின் மீது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். இந்த ஒரு குறள்ல தமிழுக்குரிய சிறப்பு எழுத்துக்கள் யா, லா, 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 இந்த நான்கு சொல். இதுல ஒரு குறள் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா வள்ளுவர்? ஏறத்தாழ 2056 வருஷத்துக்கு முன்னாடியே குடும்ப கட்டுப்பாடு இந்த உலகத்துக்கு புரிந்தவர் நம்முடைய வள்ளுவர் ஆசான். குழலை வாசிப்பது யார்? குழலை வாசிப்பது கண்ணன். யாரை இசைப்பது? வாணி. ஆக ஒரு குடும்பம் என்று சொன்னால் ஒரு ஆண் குழந்தை, பெண் குழந்தை போதும் என்று சொல்லாமல் சொல்லியது நம்முடைய வள்ளுவ ஆசான். என்னுடைய அருமை பெரியவர்களே, ஆய்வுரை அறிஞர்களே, வீடுதோறும் திருக்குறள் என்ற ஒரு இலக்கணப்படி நாம் அத்தனை சிற்றூர்களும் சென்று வீட்டுக்கு ஒரு குறளை வாசற்படியில் பதித்து வந்தால் இந்த குறள் நெறி உலகம் முழுவதும் பரவும் என்ற ஒரு அடியனின் சிறிய செய்தி சொல்லி ஐயா புவியரசன் போன்ற அற்புதமான மேதைகளுக்கு என்னுடைய சிறந்தார்ந்த நன்றிகளை பணிவன்போடு தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
THEAN MITTAI இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.